Hi students, twelfth standard physics first லெசனில் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தான். எக்ஸாமில் இந்த ஃபைவ் மார்க் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. சரிங்களா? என்னால் எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்கிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த டயக்ராம் நமக்கு நல்லா தெரியணும். சரிங்களா? இப்போ என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, ரெண்டு சிறிய இடைவெளியில் இருக்கக்கூடிய வேறின மின்துகள், அதாவது ஒரு மின்துகள் பிளஸ்ங்கிற மின்துகள், இன்னொரு மின்துகள் மைனஸ்ங்கிற மின்துகள். சரிங்களா? ரெண்டு மின்துகளை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒரு சின்ன இடைவெளியில என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இதுல இந்த பிளஸ் மின்துகளை பின்னும் மைனஸ் மின்துகளுக்கு பேரு நம்ம ஏன்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இதோட மையம் என்னது அப்படின்னா, இந்த ரெண்டு மின்துகளுடைய மையம் என்னது அப்படின்னா ஓன்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இது எந்த அச்சில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் அச்சில் வச்சிருக்கோம். இந்த ரெண்டு மின்துகள் இருக்கா, இந்த ரெண்டு மின்துகள் எதுல இருக்கு? எக்ஸ் அச்சில் இருக்கு. இதோட மையப்புள்ளி ஓல இருந்து ஆறு தொலைவில் சி அப்படிங்கிற ஒரு புள்ளி நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளஸ்ங்கிற மின்துகள் கிட்டக்கு இருக்கிறதுனால இதனுடைய மின்புலம் அதிகமா இருக்கும். அதனாலதான் டயக்ராம் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோ மார்க் அதிகமா இருக்கும். சரிங்களா? இந்த மைனஸ் மின்துகளோட தொலைவு இங்க ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ அதனால உருவாகக்கூடிய மின்புலம் எப்படி இருக்கும் அப்படின்னா கம்மியா இருக்கும். அதனால இங்க பாத்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் என்னது அப்படின்னா கம்மியா இருக்கும். சரிங்களா? இது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, பிளஸ் கியூ மதிப்பு கொண்ட மின்துகளை உருவாக்கக்கூடிய மின்புலம் எந்த பாயிண்ட்ல, சிங்கிற புள்ளியில உருவாகக்கூடிய மின்புலம் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்ப மின்புலத்தினுடைய ஜென்ரல் ஃபார்முலா என்னதுன்னு பாத்தீங்க அப்படின்னா one by four pi epsilon naught Q by R ஸ்கொயர்டுன்னு வரும். சரிங்களா? அதாவது அந்த ஆர் ஸ்கொயர்டு அப்படிங்கிற எதை குறிக்கும் அப்படின்னா தொலைவை குறிக்கும். அப்ப இந்த மின்துகள் என்ன தொலைவு இருக்கு பாருங்க, பிசி அப்படிங்கிற தொலைவுல என்னது அப்படின்னா இருக்கு. அப்படிதானே? பிளஸ்ல இருக்கு. பிளஸ்ங்கிற இந்த மின்துகள்னால உருவாகக்கூடிய மின்புலம் எந்த இடத்துல உருவாகுது? சிங்கிற இடத்துல உருவாகுது. அப்ப இந்த பிக்கும் சிக்கும் இடையில இருக்கக்கூடிய தொலைவை இங்க எழுதணும். ஆனா பிக்கும் சிக்கும் உண்டான தொலைவு நமக்கு தெரியாது. அப்ப நமக்கு எந்த தொலைவுலாம் தெரியுமோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதி கொடுமா. இங்க பாருங்க, ஓல இருந்து ஆரம்பிச்சு சி வரைக்கும் உண்டான தொலைவு நமக்கு தெரியுமா? தெரியும். ஓல இருந்து ஆரம்பிச்சு சி வரைக்கும் உண்டான தொலைவு என்னது? ஆர். அடுத்து பாருங்க, ஓ பி அப்படிங்கிற நமக்கு தொலைவு தெரியும். அப்படிதானே? ஓ பிங்கிற தொலைவு என்னதுப்பா? ஏ இருக்கா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? பிசி கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஓசிக்குள்ள இங்க ஓல இருந்து ஆரம்பிச்சு இந்த சிக்குள்ள ரெண்டு பாயிண்டா பிரிக்கலாம். ஓபி பிசின்னு பிரிக்கலாமா? அதைத்தான் எழுதியிருக்கேன். இங்க இருந்து ஆரம்பிச்சு இந்த பெரிய கோட்டு துண்டு ஓசி, இதை ரெண்டா பிரிக்கலாம். ஓபி ஓபி பிளஸ் பிசி பிரிச்சிட்டோமா? இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? பிசி தானே கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதை இங்கிட்டு வச்சுட்டு இங்கிட்டு ப்ளஸ்ஸாக இருக்கிறது இங்கிட்டு போகும்போது எதாக மாறும்? மைனஸாக மாறும். அதான் ஓசி மைனஸ் ஓபி. இப்போ ஓசிக்கு மதிப்பு தெரியும்ல ஆர், ஓபிக்கு மதிப்பு தெரியும்ல ஏ. அப்போ பிசிக்கு மதிப்பு என்னது? ஆர் மைனஸ் ஏ. சரிங்களா? அப்போ ஆர் மைனஸ் ஏ தான் ஃபார்முலா ஸ்கொயர் இருக்கா, ஹோல் ஸ்கொயர். வெக்டர் அப்படிங்கிறனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல அலகு வெக்டர், ஓரலகு வெக்டர் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். இந்த சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன போட்டிருக்கோம்? ப்ளஸ் மின் துகள் ஏற்படக்கூடிய மின்புலத்துக்கு உண்டான மதிப்பு எழுதியிருக்கோம். இப்போ இந்த மைனஸ் கியூ அப்படிங்கிற மின்துகளால் உருவாகக்கூடிய மின்புலம் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இது மைனஸ் அப்படிங்கிறனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா மின்புலத்தை இ வெக்டார் மைனஸ்ன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ எங்கிருந்து ஆரம்பிச்சு? இங்கிருந்து ஆரம்பிச்சு மைனஸ் ஏங்கிற பாயிண்ட் தான் இருக்கு. ஏங்கிற பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சு சிங்கிற பாயிண்ட் வரை இருக்கக்கூடிய இந்த மொத்த தொலைவு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உண்டான தொலைவு ஆர், இங்கிருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் உண்டான தொலைவு ஆர். நமக்கு இங்கே உண்டான தொலைவு என்னது? ஏ. அப்போ எப்படி எழுதலாம்? ஆர் பிளஸ் ஏன்னு எழுதிடலாமா? அதான் ஏசியோட தொலைவு எப்படி இருக்கும்? R plus A the whole square. இதை சமன்பாடு ரெண்டு, இது சமன்பாடு ஒன்று, இது சமன்பாடு ரெண்டு. மேற்பொருந்துதல் தத்துவம் படி ப்ளஸ் மின்னோட்டத்தில் உருவாகக்கூடிய மின்புலத்தையும் மைனஸ் மின்துகள் உருவாகக்கூடிய மின்புலத்தையும் ரெண்டையும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, சமன்பாடு ஒன்றையும் சமன்பாடு ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். சரிங்களா? சமன்பாடு ஒன்று இந்தா இருக்குது, சமன்பாடு ரெண்டு இந்தா இருக்குது. இந்த சமன்பாடு ரெண்டுல இங்கே மைனஸ் போட்டிருப்போம். ஏன்பா மைனஸ் போட்டிருக்கோம்? அதாவது மைனஸ் மின்துகள் எதிர் மின்துகளால் உருவாகக்கூடிய மின்புலத்தை கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இங்கே நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனில் மைனஸ் போட்டிருப்போம். சரிங்களா? ஸோ அதனால தான் இங்கே என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா இது முதல் சமன்பாடு, இங்கே ப்ளஸ் வந்திருக்கும். ஆனால் ரெண்டாவது சமன்பாட்டில் மைனஸ் வந்திருக்க காரணத்தினால மைனஸ் ரெண்டாவது சமன்பாடு, முதல் சமன்பாடு இங்கே ரெண்டாவது சமன்பாடு. இங்கே எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேயும் one by four pi epsilon naught, one by four pi epsilon naught. இங்கேயும் கியூ இருக்குது, இங்கேயும் கியூ இருக்குது, இங்கேயும் பி கேப், இங்கேயும் பி கேப். ஸோ இதெல்லாம் நான் பொதுவாக இருக்கோ அதெல்லாம் எடுத்து வெளியேறியாச்சு. One by R minus A whole square minus இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள், one by R plus A whole square. சரிங்களா? அப்போ இங்கே நமக்கு பின்னத்தில் இருந்துச்சுன்னா பகுதி ஒன்று போல் இருக்கணும். ஆனால் இங்கே எதில் இருக்குன்னு பாருங்கள், இங்கே மைனஸில் இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்குது. அதனால் என்ன செய்ய போகிறீங்கன்னா குறுக்க பெருக்க போகிறீங்க. இதை இங்கே கொண்டு பெருக்கணும், இதை இங்கே கொண்டு பெருக்கணும். ஸோ பெருக்கியாச்சா?
இப்போ இந்த கீழே ரெண்டையும் டேரெக்டாக பெருக்கி போட்டாச்சு. இப்போ ஃபார்முலா அப்படி எழுத போகிறோம். இது என்ன ஃபார்முலா அப்படி இருக்குன்னு பாருங்கப்பா. A plus B the whole square. இப்போ ஃபார்முலா என்னது? A square plus B square plus two ஏபியா. அப்போ இங்கே ஏ இருக்கிற இடத்துல ஆர் இருக்கா? அப்போ என்ன வரும்? R square plus B square plus two A into B தானே. ஏ இருக்கிற இடத்துல ஆர் இருக்குது, பி இருக்கிற இடத்துல ஏ இருக்குது, எழுதியாச்சு. மைனஸ் இது என்ன formula? A minus B the whole square. Formula என்னது? A square plus B square minus two ஏபியா. அப்போ A square plus B square minus two A B by இதை பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. A plus B A minus பினா எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்டா? இது அப்படிதான் இருக்கு பாருங்க. A plus B A minus B இருக்கா? அப்போ இது இப்போ எழுதலாம். இது நம்ம A square minus B square எழுதலாமா? அதைத்தான் என்ன எழுதியிருக்கேன்? R squared minus A square எழுதியிருக்கேன். இங்கே ஹோல் ஸ்கொயர்டு இருக்கா? அதனால இங்கே ஹோல் ஸ்கொயர் போட்டிருக்கேன். சரிங்களா? புரியும் நம்புகிறேன். இப்போ இங்கே மைனஸ் இருக்கா? இப்போ ப்ராக்கெட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய மைனஸ் உள்ளே கொண்டு போகணும். உள்ளே கொண்டு போகும்போது எல்லாத்துலேயும் குறியீடு மாறும். அப்போ இங்கே என்ன R? Minus R square minus A square minus into minus plus. அப்போ இந்த ப்ளஸ் ஆர் ஸ்கொயர்டும் மைனஸ் ஆர் ஸ்கொயர்டும் கேன்சல், ப்ளஸ் ஏ ஸ்கொயர்டும் மைனஸ் ஏ ஸ்கொயர்டும் கேன்சல். இப்போ மிச்சம் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள், டூ ஆர்ஏ, இங்கே டூ ஆர்ஏ, இந்த ரெண்டையும் கூட்டிங்கன்னா என்ன வரும்? ஃபோர் ஆர்ஏன்னு வரும். சரிங்களா? இதை சமன்பாடு மூணுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? மின் இருமுனையில் இருந்து புள்ளி சி வெகு தொலைவில் இருப்பதால் ஆரை கம்பேர் பண்ணும்போது ஏ ரொம்ப சின்ன தொலைவு. ஸோ இந்த ஏவை நம்ம விட்டுருவோம். அப்போ இங்கே இருக்க ஆர் ஸ்கொயர்டு ஹோல் ஸ்கொயர், ஏவை விட்டுட்டு இங்கே எழுதியிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்யலை. சரிங்களா? அப்போ ஆறு ஆர் பவரில் ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டே ரெண்டையும் பெருக்கினா இங்கே என்ன வரும்? நாலு வரும். சரிங்களா? ஸோ மேலே ஒரு ஆறு இருக்குது, கீழே நாலு ஆறு இருக்குது. ஸோ கேன்சல் பண்ணால் என்ன ஆறாக மாறும்? மூணு ஆறாக மாறும். இங்கே நாலு இருக்கா? இந்த நாலு எப்படி எழுதலாம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏன்னு எழுதலாம். இதுக்கு முன்னாடி உள்ள இதில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பி வெக்டார் அப்படிங்கிறது எதெல்லாம் சேர்ந்தா P vector? Q two A P cap இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன எழுதலாம்? பி வெக்டார் எழுதலாமா? அப்போ இந்த நாலை பிரிச்சிட்டோமா? கியூ எடுத்தாச்சு, கே பி கேப் எடுத்தாச்சு, ரெண்டு எடுத்தாச்சு, ஏ எடுத்தாச்சு. இது எல்லாம் சேர்த்து என்ன எழுதலாம்? பி வெக்டார் அப்படின்னு எழுதலாமா? ஸோ பி வெக்டார்னு எழுதிட்டோம். இந்த ரெண்டு இருக்குது, அவ்வளோதான். இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இதில் இன்னொரு பார்ட் இருக்குது, இதை அடுத்த வீடியோவில் போடுறேன். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.